உங்கள் அன்போடு வரவேற்க இன்றைக்கி mochai katharekai puli mandi தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி ராகி கூழ் பார்த்திங்கன்னா mochai சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய், நல்லா ஒரு 5-6 விசிலுக்கு வேக வைக்கலாங்க. கத்திரிக்காய், முள் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட பச்சை மிளகாய், அதோட பார்த்திங்கன்னா வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் தக்காளி, பூண்டு. கரண்ட் இல்லைங்க, அதனால் கொஞ்சம் ஷேடாக இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள், அதோட புளி தண்ணி. நல்லா ஒரு 5-6 விசிலுக்கு வேக வச்சுருங்க. அப்புறம் தாளிப்பு மட்டும்தான் புளி. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுட்டு தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ராகி கூழ், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ் இது. நேற்று பார்த்தீங்கன்னா ராகி மாவு, குதிரைவாலி அரிசி மாவு, அப்புறம் மட்டை அரிசி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம். இதையும் நம்ம காய்ச்சிடலாம். ஒரு பக்கம் தண்ணி கொதிக்குது, பார்க்கலாம். தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கூழ் தாங்க. நாளைக்கு கேப்பை, அதாவது ராகி, இங்கே பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி, அதோடு சேர்த்து கேரளா மட்டை அரிசி. இதுக்கு வந்து ராகி நம்மக்கிட்ட மாவாகவே இருக்குது. இப்போ இதை வந்து நான் மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது ராகி மாவோட இதை சேர்த்துடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கரைச்சிடலாம். உப்பும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சிட்டோன்னா காலையில் ஹெல்த்தியான ஒரு கூழ். இதோட நம்ம வந்து ராகி மாவோட கம்பு மாவு, குதிரைவாலி அரிசி, தினை அரிசி, வரகு அரிசி எல்லாத்தையும் சேர்த்து கூழ் காய்ச்சலாங்க. இந்த மாதிரி பவுடர் முறையில் பண்ணி நைட்டே நீங்கள் வந்து இந்த மாதிரி கலந்து ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் தண்ணியை கொதிக்க வச்சு கலக்கிட வேண்டியதுதான். பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு, உப்பும் சேர்த்தாச்சு. இப்போது இது ஓவர் நைட் இருக்கட்டும். காலையில் நம்ம வந்து காய்ச்சலாம்.
இப்போ பாருங்கள், கூழ் மாவு நல்லா கொதித்து வர ஆரம்பித்தாச்சு. இதில் நான் என்னென்ன கலந்துருக்கேன் பார்த்திங்கன்னா, ராகி மாவு, குதிரைவாலி மாவு, மட்டரிசி மாவு எல்லாத்தையும் சேர்ந்து பவுடர் பண்ணி நைட்டே கரைச்சி வச்சாச்சு. நல்லா டேஸ்ட்டு இருக்குங்க. இது ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை நம்ம மாவாக அரைச்சி வச்சிட்டோம்னா கிளறதுக்கு ஈஸி. அந்த பக்கம் puli mandi சத்தம் கொடுத்துருச்சு. ஒரு 5 சவுண்டுக்கு வரட்டும், பார்க்கலாம். இது வெந்ததுக்கு எப்படி அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, நடுவுலையும் கொதிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் மாவு வெந்ததாக அர்த்தம். பார்த்திங்கன்னா இப்போது கூழ், சிறுதானிய கூழ் ரெடி ஆகிடுத்து. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம இதை தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு, கருவேப்பிலை, சீரகம், மிளகு. இப்போ puli மண்டியை இப்போது நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போது கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். அதோடய சேர்ந்து வந்து வரட்டும். சூப்பராக இந்த பக்கம் சிறுதானிய கூழும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா mochai katharekai கொத்தவரங்காய் போட்ட ஒரு அருமையான puli மண்டியும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.